முருங்கீரையை ஃபஸ்ட்டு வாணலில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக தேவைக்கேற்ற உப்பு போட்டு முதல்ல வேக வச்சுட்டேன். இதை மாதிரியும் செஞ்சுக்கலாம். நம்ம கீரையை ஆக்குறதுன்னா அந்த கீரையில் உள்ள சாறு வந்து அப்படியே வடிகட்டி பிள்ளைங்களுக்கு கொடுத்தா சோவையாட்டம் இருக்கிற பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லது இது. இந்த நகத்துலலாம் அப்படியே நகைலாம் உடஞ்சி உடஞ்சி வந்துடும் தெம்பு இல்லாமல். அது மாதிரி இந்த பிள்ளைங்களுக்கு இது மாதிரி வடிகட்டி கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இதை சாப்பிடுவாங்க. மிச்சத்தை நம்ம எடுத்து என்ன பண்ணு வறுத்துடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் சூடு வந்துடுச்சு. காஞ்ச மிளகா 2 போட்டு வறுத்துப்போம். இந்த மாதிரி கீரையை முதல்ல உப்பு போட்டு வேக வச்சுருங்க. வேக வச்சா நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அந்த தண்ணியை எடுத்து பிள்ளைங்களுக்கு கொடுத்தா உடம்புக்கு நல்லது. அதை மாதிரி கொடுக்கலாம். வெங்காயம் ஒரு வெங்காயம் அதையும் போட்டு நல்லா வதக்கலாம். இந்த வெங்காயத்தில் சும்மா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இந்த வெங்காயத்தில் உப்பு ஏறணுங்கிறதுக்காக வேண்டி தான் அப்படி செய்கிறது. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த வேக வச்ச கீரையை அதிலே போட்டு நல்லா அப்படியே வறுக்கணும். வதக்கினா அந்த தண்ணியெலாம் சுத்தமாக வதங்கிடும். இதை மாதிரி எடுத்தும் சாப்பிட்லாம். தேவை உள்ளவங்க தேங்காய் போட்டுக்கோங்க. தேங்காய் தேவை இல்லைங்கிறவங்க சும்மாவே அப்படியே சாப்பாட்டுக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இதை மாதிரி வறுத்தா கீரையை நல்லா அப்படியே பொல பொலன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், கட்டிய முக்கியம் இல்லாமல் இருக்குது பாருங்கள். அது மாதிரியே இருக்கும். சாம்பார் வச்சாச்சு. முருங்காய் அவரைக்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டேன். இங்கே பாருங்க, பீன்ஸு ஒரு முட்டை, தேங்காய்லாம் போடல. பீன்ஸை வந்து வெங்காயம் மிளகாலாம் போட்டு நல்லா வறுத்து விட்டு, வெங்காயம்லாம் வதங்கினதும் காஞ்ச மிளகா போட்டு நல்லா வறுத்து விட்டு, இதை வந்து அப்படியே இந்த பீன்ஸை போட்டு கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுட்டு லாஸ்ட்டாக என்ன பண்ணணும், ஒரு முட்டையை வந்து இதில் வந்து உடச்சி கலக்குனிங்கன்னா இதை மாதிரி ஆகிடும். பீன்ஸு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சுக்கோங்க. பாவக்காய் வறுத்துருக்கு. பாவக்காய் பாருங்கள், இது சின்ன சின்னதாக பொடி பண்ணி எதையுமே நம்ம வந்து வேக வச்சு வடிகட்டுறதில்ல. வடிகட்டினா சத்து போயிடும். அப்படியே எடுத்து தான் நல்லா இது சின்னதாக கட் பண்ணி வெங்காயம் போட்டு காஞ்ச மிளகா போட்டு வறுத்து வச்சுருக்கேன். இனி ஒன்றும் சோறு ஆக்கணும், கொஞ்சம் லேட்டாக சோறு ஆக்கிக்கலாம். கீரை பாருங்கள், நல்லா சரியாக வந்துடுச்சு. சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள் கீரை. இதை மாதிரி செஞ்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். கீரையை வேக வச்ச தண்ணியை நம்மளும் குடிச்சிக்கலாம், நம்ம பசங்களுக்கும் கொடுக்கலாம், பேர பிள்ளைங்களுக்கு சின்ன பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம். நல்லது கொடுங்க.